Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. நீங்கள் பெரிய ஆள்தான், சந்தேகமில்லை. ஆனால் நான் பெரிய ஆள், நான் பெரிய ஆள் என்று சொல்லிக்கொள்ளாமல் பெரிய ஆளாய் இருக்க தெரியாமல் சின்ன ஆளாய் இருக்கிறீர்கள். பார்த்து கொள்ளுங்கள் நண்பா. சிதைக்க முயலும் சோதனைகளுக்கு இடையே தன்னை செதுக்கி உயரும் சாதனைதான் வாழ்க்கை. பலர் இன்னமும் தொடர்ச்சியாக கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பது திறமை இல்லாமல் ஒன்றும் இல்லை. நேர்மையான எண்ணங்களும் நியாயமான வாழ்க்கை முறையுமே காரணமாக இருக்கலாம். ஆடம்பரம் என்பது நமக்கு அவசியமானது இல்லை. அடுத்தவரை பார்த்து கற்றுக்கொள்வது. வாழ்க்கையில் விலை மதிக்க முடியாத பாடங்களையும் அனுபவங்களையும் கற்றுக் கொடுப்பது பள்ளிக்கூடங்களோ கல்லூரியோ அல்ல. காலியான பர்சும் பசிக்கிற வயிறும் உடைஞ்ச மனசும். நீங்கள் அழுதது போதும், ஆறுதல் அடையுங்கள் நண்பா. உடைஞ்சது போதும், உயர தயாராகுங்கள். உங்களுடைய காத்திருப்பு முடிவடைந்து விட்டது. இது உங்களின் வேண்டுதல்கள் பலிக்கும் நேரம். முழு பிரபஞ்சமும் அதை உங்களுக்காக செய்யும் நண்பா. ஆடம்பரங்களை அலட்சியமாக ஒதுக்கி ஆனந்தம் கொள்கிறேன். ஆகையால் அவை அன்றாடம் என்னை அண்டாமல் அஞ்சுகின்றன. ஆடம்பர செலவு என்பது தரித்திரத்தை விலை கொடுத்து வாங்குவதாகும். மன நிறைவு என்பது இயற்கையாக நம்மிடம் உள்ள செல்வம் நண்பா. ஆடம்பரம் என்பது நாமே தேடிக்கொள்ளும் வறுமை. ஆடம்பரம் வேண்டாம், அத்தியாவசியம் வேண்டும். செயற்கை வேண்டாம், இயற்கை வேண்டும். நமது வாழ்க்கையில் ஆடம்பரம் அதிகரிக்க அதிகரிக்க ஒழுக்கம் மறைய தொடங்குகிறது. ஆகவே ஆடம்பரம் ஆபத்து நண்பா. எளிமையான வாழ்க்கையே உண்மையான வாழ்க்கையாகும். ஆடம்பரத்திற்கு எதிரே எளிமையாய் நின்று எளிமைதான் சிறப்பென புன்னகை பார்வையோடு புரிய வைப்பதில் அலாதி இன்பம் எனக்கு நண்பா. ஆடம்பரத்தை கைவிடுங்க நண்பா. ஆசைகள் வளர வளர ஆடம்பரம் பெருக, கடன் அட்டை கழுத்த நெரிக்க, உழைத்து உடல் தேய, வாலிபம் சுருங்கி முதுகெலும்பு வளைந்து மூன்றாவது காலான கைப்பிடியை வைத்து வயோதிகனாகிறான். ஆசையே அழிவு நண்பா. இருக்கிறத வச்சு வாழ கத்துக்கணும். பணம் உள்ளவன் சொல்லை ஆராய யோசிப்போம். பணம் இல்லாதவன் சொல்லை கேட்கவே யோசிக்கிற சமூகம் இது நண்பா. ஸோ பணம் இருக்கிறவன் சொல்றத கூட கேட்க மாட்டாங்க, அதை கூட ஆராய்ஞ்சு தான் பார்ப்பாங்க. ஸோ பணம் இல்லாதவன் சொல்லை கேட்கவே யோசிக்கிற இந்த சமூகம் இது. உயிர் இல்லாத இந்த பணம் பல உயிர்களை எடுக்கிறது. உணர்வு இல்லாத இந்த பணம் பலர் உணர்வுகளை தூண்டுகிறது. வலி அறியாத இந்த பணம் பல மனித மனங்களை வலிக்க வைக்கிறது. கண்ணாடிகளை விட துல்லியமாக காட்டுகின்றன சில மனித முகங்களை.
பணம் உள்ளவரை மட்டுமே பாசம், சொத்து உள்ளவரை மட்டுமே சொந்தம், பதவி உள்ளவரை மட்டுமே பந்தம். உண்மையான அன்பை உறவுகள் மதிப்பதில்லை. பணம் இருந்தால் உபசரிப்பு, இல்லை என்றால் அவமதிப்பு. இதுதான் இன்றைய நாட்டு நடப்பு. பணமா பாசமான்னு கேட்டா எல்லாரும் பாசம்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த பாசத்தோட அளவை நிர்ணயம் செய்வதே இங்க பணம் தான் நண்பா. நான் செல்வத்திற்கும் வசதிக்கும் எதிரானவன் அல்ல, நான் தேக்கத்திற்கு எதிரானவன். ஏன்னா நீங்கள் தேங்கி போனால் வெறும் பாதி உயிருடன் தான் இருப்பீர்கள் நண்பா. இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணம் அல்ல, நீ வைத்திருக்கும் பணம். பணம் சம்பாதிப்பது மட்டுமே வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கான ஒரே வழி அல்ல. ஆனால் பெரும்பாலான சூழ்நிலையில் பணத்தை அடிப்படையாக வைத்தே மனிதன் மதிப்பிடப்படுகிறான் என்பது தவிர்க்க முடியாத உண்மை நண்பா. செல்வ செழிப்பு நல்வாழ்வு தர வேண்டும் என்றால் உங்களுக்குள் ஆன்மீகத்தின் ஒரு அம்சம் இருக்க வேண்டும். அது இல்லாத போது உங்கள் வெற்றியே உங்களுக்கு எதிராக வேலை செய்ய நேரலாம். சாகும் வரை மகிழ்ச்சியாக இருக்க பணம் தேவையில்லை. நல்லதொரு துணை இருந்தாலே போதும், வாழும் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா? எந்த உறவாயினும் சற்று கவனமாக இருங்கள் நண்பா. எதிர்பார்த்த தேவைகள் நிறைவேறாது என அறிந்த பிறகு தூக்கி எறியப்படலாம். எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரிவோம். நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும் போதுதான் கெட்டவர்களாகி விடுகிறோம். பணம்தான் உலகம் என்று நினைக்கும் அந்த சிலரிடம் சொல்லுங்கள், பூமியை தவிர வேறெங்கும் பணம் செல்லுபடியாகாது என்பதை. வீழ்ந்தாலும் வீழ்த்தினாலும் எழுந்து நிற்க கற்றுக்கொள்ளுங்கள் நண்பா. ஸோ ஆடம்பரத்தை தவிர்த்து இருக்கிறதை வைத்து நாம் எல்லோரும் வாழ கற்றுக்கொள்ளுவோம். Okay, thank you thank you for வாட்சிங்.